அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம சூப்பரான ஹெல்த்தியான பச்சை பட்டாணி கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். சரி வாங்க, டிலே பண்ண வேண்டாம், வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதுமே மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டிரான்ஸ்பரண்ட் கலரில் நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்தால் போதும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாரி, என்னோடய லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கும் மேலே வந்து என்னோடய வாய்ஸ் வந்து த்ரூ அவுட் வந்து ஃபுல்லாகவே கட் ஆகிருக்கும். Because வந்து பார்த்திங்கன்னா சம் காப்பிரைட் இஷ்யூனால். இன்ஷா அல்லாஹ் நான் ஃப்யூச்சரில் அகெயின் அந்த ரெசிபி எடுப்பேன். ஸோ எடுத்தேன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு மறுபடியும் வித் மெஷர்மெண்ட்டோட அப்லோட் பண்ணுறேன். I'm very very sorry. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். எப்பவுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்டீல் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அடி பிடிக்காது. ஸோ வெங்காயம் வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதங்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்மளோட மசாலாஸ் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மறுபடியும் வந்து இதை வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி விடணும். ஸ்டவ் வந்து ஃபுல்லாகவே வந்து லோ ஃப்ளேம்லேயும் இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு மசாலா கூட ஓவர் குக் ஆகி கருகாது. ஸோ மசாலா வந்து நல்லா ஒரு அந்த பச்சை வாசம் எல்லாமே போனதுமே நான் வந்து ஓவர் நைட்டே வந்து பச்சை பட்டாணியை வந்து நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். ஊற வச்சு குக்கரில் வச்சு கரெக்டாக மூணு விசில் வச்சு கொடுத்துருக்கேன். அது சூப்பராக வெந்திருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி வந்து என்ன சொல்கிறது, நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற பச்சை பட்டாணி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரோசன் இந்த கலர்லலாம் பேக்கெட்லலாம் போட்டு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். அது ரொம்ப வந்து நமக்கு அன்ஹெல்த்தி. இந்த பச்சை பட்டாணியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. நம்மளோட இதயத்தை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்குது. ப்ளஸ் வந்து நம்மளோட ஐ சைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. தென் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டைஜஸ்டிவ் ப்ராப்ளமை வந்து ரொம்பவே க்யூர் பண்ணுது. ஸோ வந்து பச்சை பட்டாணி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலியை வந்து கம்மி பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இது போல் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் சோஷியல் மீடியாவில். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நம்ம தட்டை மூடி மூணுலேருந்து நாலு நிமிஷம் அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். So three to four minutes ஆயிடுச்சு. அந்த எண்ணெய் எல்லாமே பாருங்கள் சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு.
ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் ரெண்டு தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். வெறுமனே தக்காளியை மட்டும்தாங்க சேர்க்குறோம், வேறு எதுவுமே கிடையாது இதில். தக்காளியை சேர்த்துட்டு இது கூட வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்குங்க. நான் சேர்த்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை பயிரை வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதே தண்ணியை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ தண்ணியை சேர்த்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு கொதிச்சு வரணும். கொதிச்சு வரும்போது நீங்கள் உப்பு காரம் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிக்சடு மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த மிக்சடு மசாலா வந்து எல்லா ஸ்டோர்லேயுமே வந்து அவைலபிள் தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த மசாலா கிடைக்கல அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு வந்து நிஜமாவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். மிக்சடு மசாலாவையும் சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அதை நம்ம அப்படியே ஓப்பன் ஃப்ளேம்லேயே வந்து குக் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தட்டை மூடி அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். ஸோ எட்டு நிமிஷம் ஆயாச்சு. நம்மளோட பட்டாணி கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ரெசிபி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் ரொம்ப ஹெல்த்தி பச்சை பட்டாணி. தேர்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக பச்சை பட்டாணியை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நம்மளோட ஹெல்த்துக்கு. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.